நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கின்றது. முன்னால் அந்த அதாபுன் அலீம் என்பது முன்னால் ஒரு தடவை வந்தது. நோவினை தரக்கூடிய வேதனை, கடுமையான வேதனை இருக்கின்றது. என்ன காரணத்தினால்? பிமா கானு யக்ஸிபூன், இவர்கள் பொய் பேசிக் கொண்டிருந்த காரணத்தினால் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார். இவர்கள் பொய் பேசிக் கொண்டிருந்த காரணத்தினால் கடுமையான நோவினை தரும் வேதனை அவர்களுக்கு உண்டு என்பதாக குறிப்பிடுகின்றார். என்ன பொய் பேசிக் கொண்டிருந்தார்கள் இவர்கள்? எது உள்ளத்திலே இருக்கின்றதோ அதை வெளியே சொல்லாமல் வேறு விதமாக சொல்லுவதே பொய் தான். உள்ளத்தில் இல்லாததை நாவினால் சொல்லுவது, நாவினால் சொல்லுவது உள்ளத்தில் இல்லாமல் இருப்பது, கல்பும் நாவும் மாறுபட்ட நிலையில் இருப்பது, அதற்கு பெயர் தான் பொய் என்பதாக சொல்லுவது. பொய்ன்னு சொன்னா நிகழக்கூடிய நிகழ்ச்சிக்கு, உண்மையான நிகழ்ச்சிக்கு மாற்றமான விஷயத்தை சொல்லி காட்டுவதற்கு பெயர் பொய் என்பதாக சொல்லும். பொய்க்கு இலக்கணம் என்ன? பொய் அப்படின்னு சொன்னா, பொய் பேசுறாரு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? எது நிகழ்ச்சிக்கு நிகழ்வுக்கு மாற்றமாக இருக்கின்றதோ அதை சொல்லுகின்றது, உண்மைக்கு மாற்றமாக இருக்கின்றதோ அதை சொல்லுவது. ஒரு விஷயம் நடந்திருக்குது, அது நடக்கலைன்னு சொல்றாரு. ஒரு விஷயத்தை செய்து இருக்கிறாரு, நான் செய்யல அப்படின்னு சொல்றாரு, பொய் சொல்றாருன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை செய்யல, நான் செஞ்சேன்னு சொல்றாரு, இது பொய். எது நிகழவில்லையோ அதை சொல்லுவது, அல்லது எது நிகழ்ந்ததோ அதை நிகழவில்லை என்று சொல்லுவது, இதற்கு பெயர் பொய் என்பதாக சொல்லப்படும். இவர்கள்